கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மதுரை கீழவாசல் புனித மரியன்னை ஆலயத்தில் இரவு சிறப்பு திருப்பலியும் ஆராதனையும் நடைபெற்றது. சரியாக பன்னிரண்டு மணிக்கு மதுரை உயர்மறை மாவட்ட பரிபாலகர் அந்தோணி சாமி சபரி முத்து தலைமையில் இயேசு கிறிஸ்து பிறந்ததை தத்ரூபமாக எடுத்துரைக்கும் வகையில் நிகழ்த்தி காட்டப்பட்டு இயேசு கிறிஸ்து பிறந்ததாக அறிவிக்கப்பட்ட பின்னர் அதனை கொண்டாடும் வகையில் சிறப்பு திருப்பலிகள், ஆராதனை பாடல்கள் பாடப்பட்டன. இதில் மதுரையின் பல்வேறு பகுதியில் இருந்து வந்திருந்த குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை என பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தேவாலயம் முழுவதிலும் வண்ண விளக்குகளால் அலங்கரிப்பட்டு ஜொலித்தது. தேவாலயத்தில் கிறிஸ்து பிறப்பு குறித்து காட்சிகள், குடில்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இதேபோன்று மதுரை வாடிப்பட்டி, திருமங்கலம், உசிலம்பட்டி, சோழவந்தான், மேலூர், சிலைமான், திருநகர், நாகமலை, புதுக்கோட்டை, ஞான ஒளிவுபுரம், மகப்போப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கான சிறப்பு திருப்பலி வெகு விமரிசையாக நடைபெற்றது.
மாட்சிமை உண்டாகுக. உலகினிலே நல் மனத்தவர்க்கு அமைதியும் உண்டாகுக. புகழ்கின்றோம் யாம் உம்மையே, புரிந்து உம்மை மகிமைப்படுத்துகின்றோம் யாம்.
உமது மேலான மாட்சிமைக்காக உமக்கு நன்றி நவில்கின்றோம்.
நீர் ஒருவரே ஆண்டவர்.